Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Videocon டிடிஹெச்சில் சூப்பரான ஒரு ஒன் இயர் ஆஃபர் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ மற்ற நெட்ஒர்க்கை கம்பேர் பண்ணும்போது Videocon டிடிஹெச்சை பொறுத்த அளவுக்கு இன்னுமே ரேட்டை கம்மி பண்ணியே தான் மக்களுக்கு அவங்களுடைய சேவையை வழங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் Videocon டிடிஹெச்சில் ஒரு புதிய அப்டேட் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் பக்கத்தை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். மேலும் பல டிடிஹெச் சம்பந்தமான அப்டேட்களை நீங்கள் வந்து உடனுக்குடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வழியாக தெரிந்து கொள்ளலாம். டுவெல் மந்த் பேக்கேஜை இன்னுமே Videocon வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே வராங்க. இந்த டுவெல் மந்த் பேக்கேஜ் வந்து Videocon நினைச்சாலும் எடுக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து மக்களுக்கு அவங்களுடைய சேவையை அவங்க வந்து கொடுத்துட்டே வராங்க, டிஷ் டிவியும் மற்றும் Videocon. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல் வழியாக இந்த ஹெச்டி டிஷ் டிவி மற்றும் Videocon பாக்ஸை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டுவெல் மந்த்துக்கு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் இலவசமாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவோட எண்டில் சேனல் லிஸ்ட் தெளிவாக நான் உங்கள்கிட்ட வந்து காட்டியிருப்பேன். ஸோ வீடியோவோட எண்டில் கூட காட்டுவேன், இல்லை வீடியோவோட சென்டரில் காட்டுவேன், எங்கே வேணாலும் காட்டுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். நீங்கள் வாங்க போகிற பாக்ஸில் என்னென்ன அக்சசரிஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஏவி கேபிளுக்கு பதிலாக அவங்க வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் தாங்க நான் வந்து வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இதுதான் ஒரு முக்கியமான அப்டேட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்ல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடியெல்லாம் பவர் அடாப்டர் அதிகமாக டிஷ் டிவிலையும் வீடியோகான்லையும் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்தது. பட் இப்போ வந்து அந்த அப்டேட்டை மாற்றி அமைச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ வரைக்குமே வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இந்த டுவெல் மந்த் பேக்கேஜில் நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா பாக்ஸ் மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து நீங்கள் நம்மக்கிட்டே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து லோக்கலில் போய் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் பக்கம் அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு one year twelve month H D package, அதாவது வந்து பேக்கேஜோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாப்புலர் ஹெச்டி பேக்கேஜ் தாங்க நாங்கள் வந்து போட்டு தரோம். வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு சேனல் லிஸ்ட் தெளிவாக காட்டியிருப்பேன். பாக்ஸோடைய அவுட்லுக்கெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் தரமான ஒரு ஃபினிஷிங்கில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து Dish TV and D T H அப்படின்னு சொல்லி மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. சைடில் யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட் வழியாக நீங்கள் பென்ட்ரைவ் மற்றும் மெமரி கார்டை நீங்கள் இன்சர்ட் பண்ணி டைரெக்டாக மூவிஸ் சாங்ஸ் எல்லாம் கேட்டுக்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
பேக் சைடில் ஆண்டனா இன்னொன்று கொடுத்துருக்காங்க, ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட்டில் டிசி பவர் அடாப்டர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இன்னொரு பட்டன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. திடீர்னு வந்து ரீசெட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக பாக்ஸ்லேருந்தே ரீசெட் பட்டன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பாக்ஸ் உடனே ரீசெட் ஆகி மறுபடியும் உங்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் வாங்கின ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பாக்ஸாக மாறிடும். இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம வந்து பண்ணி தரது கிடையாது. நீங்கள் முன்கூட்டி அமௌண்ட் செலுத்திட்டு உங்களோட பின்கோட் அட்ரஸ் அனுப்பணும். நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சேனல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக நான் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கேன். இந்த பேக்கேஜோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்புலர் தமிழ் ஹெச்டி பேக்கேஜ் தாங்க. ஸோ இந்த பேக்கேஜோடைய ஒரு மாதம் வேல்யூ மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா நீங்கள் கட்டி பார்க்குற மாதிரி வரும். ஸோ இந்த மதிப்பில் உள்ள பேக்கேஜ் தாங்க நாங்கள் வந்து ஒன் இயருக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தரப்போகிறோம். இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஹெச்டி சேனல்கள் அதிகமாகவே வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் என்டர்டைன்மெண்ட் சேனல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மூவிஸு, ஸோ அதுக்கப்புறம் Tamil comedy, Tamil music, Tamil news, Tamil regionals, so இந்த மாதிரி சேனல்கள்லாம் அதிகமாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. English music, English news, so அப்புறம் வந்து கிட்ஸ் சேனல்கள் உங்களுக்கு எக்கச்சக்கமாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு அதிகமாகவே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் சேனலும் அவங்க வந்து அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேக்கேஜில் உங்களுக்கு இந்த பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இல்லை ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா நீங்கள் வந்து கொடுத்து ஒன் இயர் பேக்கேஜ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒன்லி உங்களுக்கு வந்து எஸ்டி சேனல் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஹெச்டி பேக்கேஜ் அதை விட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர்.